யார் முதல்வர் வேட்பாளர்ன்றது மெஜாரிட்டியா இருக்க அதிமுக தான் முடிவு பண்ண முடியும்.
அதிமுகவில் யார் என்பதை அமித்ஷா முடிவு செய்வார்.
முடியாத சார்.
அண்ணா ஏன் முடியாது? ஏன் முடியாது?
அவங்க சொன்னாலும் அது செல்லாத பாயிண்ட் தான் அது.
எப்படி செல்லாதுன்னு தேர்தல் ஆணையத்துல சொன்னாங்கன்னா அடுத்த நிமிஷம் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலர் கிடையாது. வேலுமணிக்கு ஒரு சமிக்கை கொடுத்தாங்கன்னா அதிமுக இன்னும் ரெண்டா உடையும். எடப்பாடியோடு இருக்கிற அந்த அதிமுக இன்னும் ரெண்டா உடையும். செங்கோட்டையனுக்கு ஒரு சமிக்கை கொடுத்தாங்கன்னா மூணா உடையும். இதைத்தான் நான் ஆரம்பத்திலிருந்து இன்னும் சொன்னீங்கன்னா, தமிழ்நாட்டுல அதிமுகவுல பாரதிய ஜனதா கட்சி நம்மை அதிமுகவை அழிக்க துடிக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு புதிய தலைமுறையில நான் ஒரு பேட்டி கொடுக்கிற பொழுது, ஒரு விவாதத்துல கலந்து கொள்ளுகிற பொழுது, மாநிலத்தை ஆளுகிற கட்சி மத்தியில் ஆளுகிற கட்சியோடு அரசாங்கத்தோடு உறவில் இருப்பதில் தவறில்லை. அது மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் என்கிற அளவுல இருக்கணும். பாரதிய ஜனதா கட்சி என்பது இந்துத்துவ சித்தாந்தங்களை கொண்டது, அதிமுக என்பது திராவிட சித்தாந்தங்களை கொண்டது. நாம் அதிமுகவுல இந்த இயக்கத்தை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா இந்த இயக்கத்தை வளர்த்தவர்கள். அந்த வழியில் திராவிட இயக்கமாக பயணிக்க வேண்டும். நம்முடைய கொள்கைகளை பாஜகவிடத்தில் அடகு வைத்து விடக் கூடாதுன்னு சொன்னேன். சொல்லி அரை மணி நேரத்துல என்ன கட்சி விட்டு நீக்கின எடப்பாடி பழனிசாமிக்கு ரோச மானம் சூடு சொரணை இருந்தால் இந்நேரம் அவர் பொங்கி எழுந்திருக்கணும் இல்ல. எனக்கு எந்த பதவி இல்லைனாலும் பரவாயில்ல, நாளைக்கே என்ன பாஜக கைது செய்தாலும் பரவாயில்ல, எந்த காலத்திலும் அதிமுக கட்சியை நான் அடகு வைக்க மாட்டேன், இந்த இயக்கத்தை பாதுகாப்பேன், தனித்து நின்று களத்துல வென்று அதிமுக ஆட்சி அமைப்பேன், எம்ஜிஆர் மீது சபதம், ஜெயலலிதா அம்மா மீது சபதம் சொல்லணுமா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி ஏன் ஓடி ஒளியிறாரு? ஏன் பயந்து நடுங்கிறாரு? வாங்கி சாப்பிட்டீங்களா? இல்ல கேஸுக்கு பயப்படுறீங்களா? இல்ல அமித்ஷா கூட மறைமுகமாக நீங்கள் ஒத்துக்கொண்டீர்களா?